கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலில் மாசாவே இருக்குது. இவ்வளோ நாள் இந்த திறமையெல்லாம் எங்கடா ஒழிச்சு வச்சுருந்தீங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு சீனில் நம்ம கார்த்தி தீபாவும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீனில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெசார்ட்டுக்கெலாம் போகிறீங்க போல், அப்படிலாம் கூட்டு போகணுன்னு ஆசை இருந்தால் எங்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே சொல்லியிருக்கலாமேங்க, இதில் என்ன பயம் அப்படின்றாங்க. சொல்லாமலேயே தெரியணும் உங்களுக்கு அப்படின்றாங்க. ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அடுத்த சீனில் அங்கே ரெசார்ட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மேனேஜர் வந்துட்டு எல்லாரையும் welcome பண்ணுறாங்க. என் பேர் ஆடியபாதம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்துட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கார்த்திக் வந்துட்டு தீபாவை பார்த்தே சிரிச்சுட்டே இருக்க, தீபா வந்துட்டு அப்படியே நைஸாக நகண்டு ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் வந்துடுறாங்க. வந்துட்டு அப்படியே இதை நின்று ரசிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு மீனாட்சி வர்றாங்க. வந்ததும் ஹலோ தீபா அப்படின்னு சொல்ல, அக்கா என்னக்கா விளையாடுறீங்க அப்படின்றாங்க. இல்லை தீபா, இந்த இடம் எப்படி இருக்குது பார்த்தியா, கிளுக்கிளுன்னு நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா இப்போ அதுக்கு என்ன, நான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உனக்கு பிடிச்சிருக்கு அப்படி தானே அப்படின்னு கேட்க, ஆமாக்கா இந்த மாதிரி இடம் யாருக்கு தான் பிடிக்காது, அது இந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் பாருங்களேன், நல்லா சிலு சிலுன்னு ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்றாங்க. தீபா அப்போ நீயும் கார்த்தியும் இன்னைக்கு ஒன்று சேர போறீங்க போங்க அப்படின்னு சொல்ல, அக்கா நீங்கள் வேற சும்மா இருங்கக்கா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்னைக்கு அவர் என்னை புரிஞ்சு ஏற்றுக்கிறாரோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, அட சும்மா இரு தீபா, இன்னைக்கு தான் உங்களுக்கு இங்கே ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுது தெரியுமா அப்படின்னு சொல்ல, அக்கா நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க வெக்கத்தில். அடுத்த சீனில் இங்கே கட் பண்ணிவிட்டு அங்கே கார்த்தி தீபா வந்து காமிச்சிட்ருக்காங்க. சரிங்க நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே போயிட்டு எந்த டேப்பை திருக்கிறதுன்னு தெரியாமல் குழம்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா hot water one side, cool water அந்த மாதிரிலாம் புதுசாக இருக்குல்ல, தீபாக்கு அது தெரியாதுல்ல, அதனால் கைப்பட்டு ஷவர் வந்துட்டு ஆன் ஆகிடுது. தீபா மேலே தண்ணியெல்லாம் கொட்டிடுது. தீபா வந்துட்டு ஐயா அம்மான்னு அலறாங்க. அப்புறம் கார்த்தி போய் ஹெல்ப் பண்ணி அதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, நனைஞ்சிட்டிங்களே, இருங்க ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்தா தீபாவோட லக்கேஜ் அங்கே வரல. ஐயோ என்னங்க இது, என்னோட லக்கேஜ் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முழிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு சரி நீங்கள் போய் ஃப்ரெஷ்அப் ஆகுங்க, இந்தாங்க என்னோட ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, உங்களோடதையா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க. ஏங்க ஆத்திர அவசரத்துக்கு ஹஸ்பண்டோடதெல்லாம் ஒய்ஃப் போட்டுக்க கூடாதோ அப்படின்னு சொல்ல, அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீபா இழுக்கிறாங்க. ஐயோ போங்கங்க அப்படின்னு சொல்ல தீபாவும் கார்த்தியோட ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு பாத்ரூம்குள்ளே போகிறாங்க. போகும்போது அவங்களுக்கு ரொம்ப வெக்க வெக்கமாக ஆயிடுது. உள்ளே போயும் அந்த கார்த்தியோட ட்ரெஸ்ஸை பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க. அப்புறமேட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு வேர் பண்ணிட்டு வெளியில் வர்றாங்க. தீபாவை பார்த்தது எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. பட் இவங்களுக்குள்ளே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரொமான்ஸ் சீட் போனால் தானே நல்லாயிருக்கும். அது பார்க்கும்போது சரி ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு கார்த்தி வந்துட்டு பார்க்குறாரு. பார்த்ததுமே தீபா வெக்கத்தில் வந்துட்டு தலையை கீழே குனிஞ்சிக்கிட்டு காலை வந்துட்டு அப்படியே இப்படி அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்துட்டு அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டே இந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. தீபா வந்துட்டு மெதுவாக கார்த்தி பக்கத்தில் நடந்து வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. இவங்க ரெசார்ட்ல இருந்து போகிற வரைக்குமே செம்ம ஃபன்னாக தான் இருக்க போகுது. முக்கியமாக கார்த்திக் தீபா கிடையே இருக்கிற அந்த வந்துட்டு கெமிஸ்ட்ரி வந்துட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆக போகுது. கார்த்திக் தீபாவை இந்த மாதிரி தான்ப்பா நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி ஆக்டிங்கில் பின்னிருக்காங்க.
இவ்வளோ நாள் நம்மளை வச்சு செஞ்சாங்களா, அதுக்கு வந்துட்டு இது ஒரு சின்ன ட்ரீட் மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.